கோவை கருமத்தம்பட்டி சங்கமம் கலைஞருடைய எண்பத்தி மூணாவது அரங்கேற்றம், கோவை மாவட்டம் தீனம்பாளையம் சங்கமம் கலைஞருடைய அரங்கேற்றம். இன்றைக்கி அப்துல் கலாம் அவருடைய நினைவு நாளை முன்னிட்டு இந்த அரங்கேற்றம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதில் தொண்ணூற்றி எட்டு கலைஞர்கள் அரங்கேற்றம் பண்ணியிருக்கோம். இந்த நாளில் அரங்கேற்றம் மிக மிகப்பெரிய சிறப்பு. இருந்தாலும் இந்த அரங்கேற்றம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊர் திருவிழா மாதிரி எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து செஞ்சுருக்காங்க. மூணு வயது குழந்தையிலிருந்து எண்பது வயசுக்கு மேற்பட்ட பெரியவங்க வரைக்கும் பங்கெடுத்திருக்காங்க. ஆண் பெண்கள் எல்லாருமே பங்கெடுத்திருக்காங்க. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக இயற்கை வேளாண் விஞ்ஞானி மயில்சாமி அண்ணா அவர்களும், அதே போல் கொங்கு நாடு மருத்துவமனையுடைய நிர்வாக இயக்குனர் திரு டாக்டர் ஐயா ராஜு அவர்களும், சிந்தனை கவிஞர் கவிதாசன் அவர்களும், கல்விச்செம்மல் ஆறுமுகசாமி ஐயா அவர்களும், பத்மஸ்ரீ விருது பெற்ற நமது பத்தரப்பன் ஐயா அவர்களும் இதில் பங்கெடுத்துட்டாங்க. இந்த வகையில் இந்த சிறப்பு விருந்தினர்கள் பங்கெடுத்து இந்த க அரங்கேற்றத்துக்கு மிகப்பெரிய சிறப்பு. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறையில் மிகப்பெரிய சாதனை படைத்தவர்கள். அவர்களை பார்க்கும்பொழுது இங்கே அரங்கேற்றம் பண்ற கலைஞர்களுக்கும் ஒவ்வொரு தன்னுடைய துறையில் சாதிக்கணுங்கிற எண்ணம் உருவாகும். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த கலையை கற்றுக்கொண்டதுனால ஊர் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து இந்த அரங்கேற்றம் பண்ணியிருக்கோம். இது பழகிறதுனால எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் உடல் மற்றும் மனம் எல்லாமே நம்ம தெளிவு பெறுது. அந்த வகையில் இந்த அரங்கேற்றம் மாலை நாலு மணி அளவில் கோவில் இறை வழிபாட்டோடு ஆரம்பித்தோம். முளைப்பாரி எடுத்தல் மற்றும் பார்த்திங்கன்னா அரங்கேற்றத்தில் கலைஞர்கள் அறிமுகம், தமிழ் தாய் வாழ்த்து என அடுத்தடுத்த நிகழ்வுகளோட கடைசியாக நினைவு பரிசு வழங்குற வரைக்கும் நாலு மணி ஆரம்பிச்சது. இப்போ மணி பார்த்திங்கன்னா பதினோரு மணி அளவில் இந்த நிகழ்ச்சியை நிறைவு செஞ்சுருக்கோம். தொடர்ந்து ஐந்து மணி நேரத்துக்கு மேலாக இந்த நிகழ்வு நடைபெற்றிருக்குது. அதில் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே அண்டை பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை கிராமத்தை சேர்ந்த மக்களும் வந்து பங்கெடுத்திருக்காங்க. குறைஞ்சபட்சம் ஒரு நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட ஊர் பெரியவர்கள், குழந்தை செல்வங்கள், இளைஞர்கள் எல்லாரும் பங்கெடுத்திருக்காங்க. இந்த அரங்கேற்ற நிகழ்வை வந்து இன்னும் அரங்கேற்றம் காணாத கிராமங்கள்லையும் இந்த ஒயிலாட்டத்தை கொண்டு சேர்ப்பதற்காக நிறைய குழுக்களை உருவாக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. விரைவில் சங்கமம் கலைக்குழு இந்த ஒயிலாட்டத்தை அனைத்து கிராமங்களையும் கொண்டு சேர்ப்பதற்கான முயற்சியை எடுத்திருக்கோம். நன்றி.